ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த உடனேயே அந்த களத்தை தன்வசப்படுத்திக் கொண்டார். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வெற்றிக்கு இரவு பகல் பாராமல் உழைத்த இரண்டு பேர்ல வந்து ஒருவர் வந்து ஆன்மீக செம்மல் வீ ப ஜெயபிரதீப், இன்னொருவர் வந்து தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள். பலாப்பழ சின்னத்தை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு சோசியல் மீடியாவை முடுக்கிவிட்ட வீ ப ஜெயபிரதீப் அவர்கள். வாழ்வா சாவா பிரச்சனை, இது உயிரா மானமாங்கிற பிரச்சனையில் வந்து முக்குலத்தோர் மக்கள் வந்து பலாப்பழ சின்னத்திற்கு ஓட்டு போட்டார்கள். எங்களுக்கு ஓபிஎஸ் வந்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில வந்து எல்லா கட்சியினருமே வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டார்கள். திமுக அதிமுக ஆதரவோடு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறப் போகிறார். கட்சி இல்ல, கொடி இல்ல, சின்னம் இல்ல, எதுவாக இருந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியும் என்று களத்தில் இறங்கிய ஐயா ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னத்தை பலாப்பழ சின்னம் தோற்கடிக்க போகிறது. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இப்ப தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தல் வந்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெற்றி வேட்பாளராக போட்டியிட்டாங்க. திமுக கூட்டணி சார்பில் வந்து நவாஸ்கனி போட்டிட்டாங்க. அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் இது ஜெயபெருமாள் அப்படிங்கிறவர் போட்டியிட்டார். இந்த தேர்தல் களம் வந்து இது மும்முனை போட்டியாக தான் இருக்கும், இதில் வந்து போட்டி வந்து கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த சமயத்தில் இங்கே தேர்தல் களத்தில் வந்து நவாஸ்கனியும் கிடையாது, ஜெயபெருமாளும் கிடையாது. அவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டுமே இந்த தேர்தல் களத்தை வந்து தன்வசமாக்கிக்கிட்டார் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. ஜெயபெருமாள் வந்து தேர்தல் களத்தில் இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி ஜெயபெருமாளை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள்லாம் வந்து அடிபடுது. நீங்கள் வந்து தேர்தலில் நில்லுங்க, நாங்கள் கட்சி நிதியிலிருந்து உங்களுக்கு நாங்கள் தர்றோம் அப்படின்லாம் வந்து சொல்லி வேட்பாளராக வந்து ஜெயபெருமாளை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் ஜெயபெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து செலவு ப பண்ணியிருக்காரு. நீங்கள் தேர்தல் களத்தில் நில்லுங்க, உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இல்லையா, அது கடைசி நேரத்தில் வந்து கை விரிச்சிட்டாரு. அதை வந்து பணம் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனாலே வந்து ஜெயபெருமாள் என்ன நினைச்சிட்டாரு, ஏற்கனவே நம்ம செலவு பண்ண அந்த பத்து பதினஞ்சு கோடி ரூபாய் போனது போகட்டும், இனிமேல் நம்ம களத்தில் நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒதுங்கிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய வேட்பாளருக்கே துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா தேர்தல் களம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தது வேலை செய்ய முடியும். இங்கே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து களத்தில் நில்லுங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கை விரிச்சிட்டாரு. ஜெயபெருமாள் ஓரம் கட்டிட்டாரு. நம்ம வந்து முப்பது கோடி நாற்பது கோடி செலவு பண்ணி நம்ம களத்தில் நின்று எதுக்கு நிற்கிற ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் நிற்கிறாங்க, அவரை எதிர்த்து நம்ம போட்டியிட்டு தோக்க போகிறது உறுதியாயிருச்சு, நம்ம எதுக்கு களத்தில் நிற்கணும்னு சொல்லிட்டு அந்த பத்து பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணதோடையே அவர் வந்து ஒதுங்கிட்டார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நவாஸ்கனிக்கும் அமைச்சர் கண்ணப்பனுக்குமான ஒரு சண்டை வந்து எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஒரு அரசு விழாவில் ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை நடந்து அதை கலெக்டர் இடையில உள்ள நுழைஞ்சு விலக்கி விட்டதை நம்ம வந்து பேப்பர்லையும் பார்த்துப்போம், தொலைக்காட்சிகளையும் பார்த்துருப்போம். ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எந்த இடங்கள்ல வந்து ஓட்டு குறையுதோ அந்த மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டார். நவாஸ் கனி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து சிட்டிங் எம்பியா இருக்கேன், நான் முந்நூறுரூவா போடுறேன், மாவட்ட செயலாளர் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஒரு நூறுரூவா போடுங்க, இந்த வந்து பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து பொறுப்பாளர் இருக்க அமைச்சர் கண்ணப்பன் அவர் வந்து ஒரு நூறுரூவா போடுங்க, மொத்தம் ஐநூறுரூவாயை சேர்த்து நம்ம மக்கள்கிட்ட வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதை அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் வந்து ஓட்டுக்கு ஐநூறு ஐநூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் பல்வேறு கிராமங்கள்லாம் மக்களே சொல்லியிருக்காங்க, ஏப்பா ஓட்டுக்கு ஐநூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்கப்பா திமுக, அதிமுகவில் வந்து காசும் கொடுக்கல, ஓபிஎஸ்லேருந்து காசுமே வரலை அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இந்த திமுக இந்த திமுக கூட்டணி இருக்காங்க இல்லையா, அந்த ஐநூறுரூவா கொண்டு வந்து ஒவ்வொரு நிர்வாகிகள்ட்டையும் கொண்டு கொடுத்துருக்காங்க. அந்த நிர்வாகிகிட்ட கொடுக்கும்போது அந்த நிர்வாகிகள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் சேர்க்கலை, அவங்க வந்து பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு அந்த உடன்பிறப்புகள் கிளம்பி போயிட்டாங்க. தேனியில் வந்து டிடிவி தினகரன் வந்து காசு கொடுக்க கிடையாது, கோவையில் வந்து அண்ணாமலை காசு கொடுக்க கிடையாது, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து காசு கொடுக்க கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இவங்கெல்லாம் வந்து நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டாங்க. அதே பாலிசியில தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் வந்து தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக நான் களத்தில் நிற்கிறேன், நான் அஞ்சு பைசா கொடுத்து நான் மக்கள்கிட்ட வந்து நான் ஓட்டு வாங்கினேன் அப்படின்னா அவங்கள வந்து அவமானப்படுத்துகிற செயலாக மாறிடும், அதனால வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குற பழக்கம் இனிமேல் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஐயா வந்து தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தாங்க. இந்த வெற்றி ஐயாவுடைய வெற்றியை வந்து திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து ஐயாவுடைய வெற்றியை வந்து உறுதி செய்ததாக தான் நம்ம பார்க்க முடிகிறது. பலாப்பழ சின்னம் அப்படிங்கிற ஒரு அந்த சுயேட்சை சின்னத்தை வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக செம்மல் வீபா jayapradeep அவர்கள் தான் சார். ஏன்னா சுயேட்சை சின்னமாக இருக்குது, இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வெற்றியை பெற முடியும்னு சொல்லிட்டு இந்த சோசியல் மீடியா வந்து முடுக்கி விட்டு அதனுடைய வேலையை தனியாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற முக்கியமான அமைப்புகளில் சந்தித்து தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய அண்ணன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களும் ஆன்மீக செம்மல் வீபா jayapradeep அவர்களும் வந்து அந்த அமைப்புகளை சந்தித்து பேசி இந்த முறை வந்து எங்களுக்கு வந்து பலாப்பழ சின்னத்தில் வாக்களிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்க. ஒவ்வொரு அமைப்புகள்ட்டையும் அவங்கள்ட்ட பேசும்போது என்ன ஆகுதுன்னா, ஐயாவுக்கு இந்த கட்சியில் ஏற்பட்ட அந்த கொடுமைகளை வந்து எடுத்து கூறி இது ஒரு மான பிரச்சனை, இது தொண்டர்களுக்கான உரிமையாக நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்குறோம், ஐயா வந்து தொண்டர்களுக்கான உரிமையை மீட்டெடுக்கத்தான் இந்த மிகப்பெரிய அளவில் ஒரு தர்ம யுத்தத்தை தொடங்கியிருக்காரு, நீங்கள் அனைவருமே வந்து இணைந்து எங்களுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து கேட்டுக்கிட்டாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா ஆப்பநாடு அப்படிங்கிறது மிக முக்கியமான பங்கு வகிக்கும். ஏன்னா ஆப்பநாடு அப்படிங்கிறது அந்த மறவர் சங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி நாற்பத்தி ஆறு கிராமங்கள் வந்து உள்ளடக்கிய சங்கமாக அது இருக்கும். அங்கே போய் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் வந்து அங்கே இருக்கிற அந்த மறவர் சங்கத்தினுடைய தலைவரை சந்தித்து அவர் ஆலோசனை நடத்தி இந்த அரசியலை வந்து நம்ம மே மீட்டெடுக்கணும். இங்கே வந்து முழுக்க முழுக்க அதிமுகனுடைய தொண்டர்கள் வந்து அதிகமாக நிறைந்த தென் மாவட்டத்தில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையை வந்து அண்ணன் ஓபிஆர் அவர்கள் வந்து எடுத்து கூறி அவங்கள்ட்ட வந்து ஆதரவு வந்து கேட்டாங்க. இப்போ அண்ணன் வீபா jayapradeep அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு இடங்கள்லையும் பூத்து வாரியாக வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி நம்ம வந்து சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, திண்ணை பிரச்சாரங்கள் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூத் கமிட்டியா போய் ஆலோசனையும் நடத்தினாங்க. தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களும் ஆன்மீக செம்மல் வீபா jayapradeep அவர்களுமே இணைந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது சிறுபான்மை மக்களின், அதாவது இஸ்லாமியர்கள், இது கிறிஸ்தவர்கள் மக்களை போய் சந்திச்சு, ஐயா வந்தா இதை செய்வார், உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பார், ஐயாவுக்காக நீங்க வந்து ஓட்டு போடுங்க. அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்து அந்த அபகரிச்சு வச்சிருக்காரு, அதை வந்து மீட்டெடுக்கணும், தொண்டர்கள் கையில வந்து அதிமுக வந்து கொண்டு போய் சேர்க்கணும், உங்களுக்கு தேவையானதை நான் நீங்க சொல்லுங்க, நாங்க அதை செய்து தருகிறோம். ஒரு சாலை கட்டமைப்பா இருக்கட்டும், ஒரு சுகாதார கட்டமைப்பா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து செய்து தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான வாக்குறுதிகளை ரெண்டு பேருமே கொடுத்தாங்க. அவங்க இருவரும் போய் அவங்க பண்ண பிரச்சாரங்கள், அவர்கள் எடுத்து வைத்த வாதங்கள், அதையெல்லாம் கேட்டு உணர்ந்து இப்படிப்பட்ட மனிதருக்கு நாம ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து தான் இன்னைக்கு பலாப்பழ சின்னத்துக்கு சிறுபான்மையினர் வந்து பெருவாரியான வாக்குகளை வந்து கொடுத்துருக்காங்க. தென் மாவட்டத்தை பொறுத்தளவில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்தில் நின்றது இது வந்து அங்கே இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ஒரு மான பிரச்சனையாக தான் பார்த்துருக்காங்க. இது வந்து வாழ்வா சாவா வந்து போராட்டம், இது வந்து உயிர் பிரச்சனை, இது ஒரு தன்மான பிரச்சனை. ஒரு முக்குலத்தோராக இருந்து கட்சியில மிகப்பெரிய பொறுப்புல இருந்தவரை ஒரு காசு பணம் இருக்குங்கிறதுக்காக ஒரு யதார்த்தமான ஒரு மனிதரை, ஒரு தன்மையான மனிதரை, ஒரு நேர்மையான மனிதரை, மக்களுக்கு சே முப்பது ஆண்டு காலம் சேவை செய்து கொண்டிருந்த ஒரு அற்புதமான மனிதரை வந்து ஓரங்கட்டி அரசியல் செய்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற விதமாக பார்த்தீங்கன்னா, இதே பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு இயந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்தை அந்த பட்டனை அமுக்கி அமுக்கி அந்த பட்டனே தேஞ்சு போச்சு. அந்த நிலைமைக்கு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் வந்து எடப்பாடி பழனிசாமினாலே அவங்க மனசுல தோன்றது எப்படின்னா, இவர் வந்து ஒரு அரசியல் துரோகி அப்படியே தான் பார்க்குறாங்க. சாதாரண துரோகியா பார்க்கல, ஒரு அரசியல் துரோகி, விசுவாசம் இல்லாத ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு மனிதர்கிட்ட வந்து அதிமுக சிக்கி தவிக்கிறத விட ஒரு தன்மானம் உள்ள விசுவாசமிக்க நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர்கிட்ட அதிமுக போய் சேர்ந்தாதான் இந்த பேரியக்கம் இன்னும் நூறாண்டு காலம் வந்து ஆட்சி கட்டில் அமர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பலாப்பழ சின்னத்திற்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
அதிமுக சார்பில் நின்ற ஜெயபெருமாள் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடியே வந்து அவர் காணாம போயிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய இரண்டு மகன்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு க இரவு பகல் பாராம எந்தெந்த வழிகளில் எப்படி ஓட்டுகளை வந்து சேகரிக்கணும், எப்படி வந்து ஓட்டுகளை போடுறதுக்கு வந்து மக்களை தயார்படுத்தணும், பூத் கமிட்டியை எப்படி தயார்படுத்தணும், எந்தெந்த இடங்களை பிரச்சாரங்களை வந்து கொண்டு போகணும், இப்படியெல்லாம் வழிமுறைகளை வந்து மேற்கொண்டு அவங்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு வந்து தயார்படுத்தி இப்போ நூறு சதவீதம் வெற்றிக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நூறு சதவீத வெற்றிக்கு முழு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீக செம்மல் வீப்பா jayapradeep, Theni நாடாளுமன்ற உறுப்பினர் ஓ பி ரவீந்திரநாத், இவர்கள் இரண்டு பேரும் தான் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. கடைசி நேரத்தில் நவாஸ்கனி ஏணியில ஏற முடியாம தவித்ததையும், ஜெயபெருமாள் அவர்கள் வந்து இரட்டை இலை சின்னம் கருகி போனதையும் மக்கள் கண்கூடா பார்த்துருக்கிறாங்க. நாடார், யாதவர், செட்டியார் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஞ்சு வருஷமா இருந்தாருப்பா நவாஸ்கனி, அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு இந்த தொகுதிக்காக, குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல தண்ணி அவரால் கொண்டு வர முடியல, அவர் சம்பாரிச்சது தான் மிச்சம், மற்றபடி மக்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து பலாப்பழ சின்னத்துக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.